ஓம் ஸ்ரீ சரு. திருநீறுதான் மலையானதோ, திருநீறுதான் மலையானதோ, பழனியிலே அந்த பழனியிலே. திருநீறுதான் மலையானதோ பழனியிலே அந்த பழனியிலே. தங்கத்தேருதான் குதித்தோடுதோ மலையினிலே அந்த மலையினிலே. தங்கத்தேருதான் குதித்தோடுதோ மலையினிலே அந்த மலையினிலே. திருநீறுதான் மலையானதோ பழனியிலே அந்த பழனியிலே. தண்டாயுதம் கொண்டவனே பழனியப்பா, தண்டமிட்டே பழம் ஞான பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா. தண்டாயுதம் கொண்டவனே பழனியப்பா, தண்டமிட்டே பழம் ஞான பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா. தண்ணீரிலே பிறந்து பன்னீரிலே நனைந்து வெந்நீரும் அணிந்து நிற்கும் வேலவனே வேலவனே. தண்ணீரிலே பிறந்து பன்னீரிலே நனைந்து வெந்நீரும் அணிந்து நிற்கும் வேலவனே முருகா வேலவனே. வெந்நீரும் அணிந்து நிற்கும் வேலவனே முருகா உந்தன் வேடம்தான் எத்தனையோ வேலவனே, உந்தன் வேடம்தான் எத்தனையோ வேலவனே. திருநீறுதான் மலையானதோ பழனியிலே அந்த பழனியிலே. நீ அணிந்த நீரெல்லாம் மலையானதோ மலையானதோ, நீ அணிந்த திருநீரெல்லாம் மலையானதோ மலையானதோ. நீ நனைந்த பன்னீருதான் நதியானதோ சண்முக நதியானதோ. நீ தந்த தமிழெல்லாம் அமுதமானதோ கந்தா அமுதமானதோ. நீ தந்த தமிழெல்லாம் அமுதமானதோ கந்தா அமுதமானதோ. நீ நடந்த வேதங்கள் குன்றானதோ அழகிய குன்றானதோ. நீ நடந்த வேதங்கள் குன்றானதோ அழகிய குன்றானதோ.
திருநீறுதான் மலையானதோ மலையானதோ. ஐந்து கரம் கொண்டவனின் தம்பியே, ஆறுமுகம் கொண்டவனே நம்பியே, சரவண நம்பியே. ஐந்து கரம் கொண்டவனின் தம்பியே, ஆறுமுகம் கொண்டவனே நம்பியே, சரவண நம்பியே. நான் வாழும் வாழ்வெல்லாம் உனை நம்பியே, நான் வாழும் வாழ்வெல்லாம் உனை நம்பியே. நான் வாழ்வேன் திருநீரை தினம் நம்பியே, நான் வாழ்வேன் திருநீரை தினம் நம்பியே. அந்த திருநீறுதான் மலையானதோ பழனியிலே, அந்த பழனியிலே. தங்கத்தேருதான் குதித்தோடுதோ மலையினிலே, அந்த மலையினிலே. திருநீறுதான் மலையானதோ பழனியிலே, அந்த பழனியிலே, அந்த பழனியிலே, அந்த பழனியிலே.